வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
பிளானட்டை எப்படி சரி பண்றது தானே பார்க்கணும். நம்ம ஜாதகத்துல எப்படி மாத்திக்கிறதுன்னு பார்க்கணும். நம்ம கிட்ட என்ன தப்பு இருக்கா, என்ன பண்றதுன்னு பார்க்கணும். அப்போ சுக்கிரன் அப்படின்னாலே மகாலட்சுமி தான்மா. கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சோன்னா வீட்டுல கொட்டோ கொட்டு கொட்டுறது. ஸ்ரீக்ளீத வசமே கிரகேன்னு ஒரு குழந்தைய பார்த்து வான்னு சொல்லிட்டா குழந்தை குடு குடுன்னு ஓடி வந்துடும். சில்லற காசை கிண்ணத்துல வச்சுட்டு இருக்கேன். கரெக்டா? இப்படிதான் நான் மகாலட்சுமி நமகான்னு டெய்லி போட்டுட்டு இருப்பேன். சரி, மகாலட்சுமி இங்க மட்டும்தான் இருக்காளான்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, மகாலட்சுமி விக்கிரகத்தை வச்சுட்டு இருக்கேன் நான். ஸோ விக்கிரகத்தை வச்சுட்டு டெய்லி நித்தியமாக நான் ஆஃபீஸில் வந்து உட்கார்றதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷமாவது உட்காந்து பாராயணம் பண்ணுவேன். இதை உங்களுடைய செல்வம், இதை யாருக்கும் நீங்க விட்டு கொடுக்கவே கூடாது. 4 பேர்ட்ட கடன் வாங்குறது நல்லா இருக்காமா? கிடையாது. ஸ்கூலுக்கு வேண்டி நீங்க ஃபீஸ் கட்டுங்கன்னு சொல்றது நல்லா இருக்கா? அவனால அட்வைஸ் பண்ணிட்டு ஃபீஸ் கட்டுவான். நீங்க என்னென்ன கவனிச்சு பாருங்க. லக்ஷ்மியை எல்லா இடத்துலையும் பார்க்கணும். வீட்டினுடைய வாசப்படியில யார் இருக்கா? மகாலட்சுமி இருப்பா. வீட்டுல சாமி படத்துல யார் இருக்கா? மகாலட்சுமி இருப்பா. ஒரு கலசம் மகாலட்சுமி. எல்லா இடத்துலையும் மகாலட்சுமியை சொல்லுவாங்கம்மா. ஏன்னா எல்லா இடத்துலையும் நீ லக்ஷ்மி தேவியை பார்த்தா மட்டும்தான் உங்களால ஜெயிக்க முடியும்.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் Mahesh Iyer அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். நமஸ்காரம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
Super sir. இப்ப எல்லாரோட வாழ்க்கையிலுமே தேவைப்படுற ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பணமும் செல்வமும் தான். வீட்டுல வந்து செல்வம் அதிகமா சேரணும், பணம் வந்து அதிகமா இருக்கணும் அப்படின்றதுக்காக என்னென்னமோ பண்ணி பார்ப்பாங்க. ஆனா எதுவுமே வந்து சரியா வராது. அப்படி இருக்கும்பொழுது வீட்டுல மகாலட்சுமியை நம்ம கூட்டிட்டு வரணும், மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்குள்ள தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதி வேணும் சார். எப்பம்மா நிம்மதி வருது அப்படின்னு கேட்டால் காசு இருக்கும்போது தான் சார் நிம்மதி வருது. ஏன்னா பிரச்சனை மேலே பிரச்சனை, காலேஜுக்கு சேர்த்தணும் காசு வேணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கு போனால் காசு சம்பாதிக்கிறதுக்காக சேவிங்ஸ் இருக்கணும், வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், 3 குழந்தைகள் இருக்குது, 3 குழந்தைகளுக்கும் நகை போடணும், நாங்கள் கல்யாணம் பண்ணணும், எப்படின்னா என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஒரே துன்பமாக ஒரே வருத்தமாக இருந்துட்டுருக்கு. வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டப்படணும்னு நான் நினச்சே பார்க்கல. நல்ல லைஃப் வேணும் சார். அதுக்கு எங்களுக்கு என்ன சார் ஒரு பலம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருந்தாலே எல்லாமே நல்லா இருக்கும். சுக்கிரன் வந்து ரொம்ப பலம் பெறணும். சுக்கிரன் வந்து செல்வத்துக்கு உண்டான காரகத்துவத்தை கொண்டவர். நம்ம எல்லாமே சொல்லலாம்.
நம்ம வந்து BMW வாங்கினாலும் சரி, இல்லை வேற இது வாங்கினாலும் ஒரே ரோட்டில் தானே போகுதுன்னு அந்த லக்ஸரியை ஃபீல் பண்ணோம்னா நமக்கே தெரியும் அதோடைய வித்தியாசம் என்னன்னு, உண்டா இல்லையா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுல தவறே கிடையாது. முன்னேறதுக்கு சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்படி சுக்கிரன் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஜாதகத்தில் இயற்கையாக நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு எல்லாமே கிடைச்சிருது. நம்மளுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிது, செல்வம் கிடைக்கிது, லாபம் கிடைக்கிறது, நல்ல திறமை இருக்குது, நல்லா ஜெயிக்கிறோம். இன்னைக்கு திறமைக்கு யாருக்காவது குறைச்சல் இருக்கான்னு கேட்டால் யூஎஸ்லேருந்து சொல்கிறாங்க இந்தியன்ஸ் are very talented அப்படிங்கிறாங்க. இந்தியன்ஸ்ல அவ்வளோ டேலண்டட் இருக்கு. அப்போது ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆன்மீகம் வந்து ரொம்ப வயசானவர்கள் பேசிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு ஆன்மீகம் பாருங்க, நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம் நம்ம உட்காந்து. அப்போ எல்லாமே இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் அத்தனை விஷயத்த பண்றாங்க, ஆண்டர்பிரனர்ஸாக இருந்துட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல வேலையில போய் உட்கார்றதுக்கு மொனோட்டனஸாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்கார்றதுக்கு விருப்பப்படுறது இல்லை. ஸோ மொனோட்டனஸாக ஃபுல்லாக பார்த்துட்டோம்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கிறதுக்கு விருப்பம் கிடையாது. நம்ம வந்து ஒரு ஆண்டர்பிரனராக இருக்கணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு எல்லாருமே போயிட்டாங்க. அப்போ இதுக்கெல்லாம் எது துணை போகணும், எது வரணும்னா நாம எஃபோர்ட் எடுக்கிறோம், அந்த எஃபோர்ட்டுக்கு ஏற்ற பண வரவுகள் வரணும். அந்த பண வரவுகள் வீட்டில் தங்கணும். வருது சார், தங்கணுமே, இது ரெண்டாவது பிரச்சனை. அடுத்தது வந்தாதானே தங்கறதுக்கு, வரவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்றது மூணாவது பிரச்சனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உழைப்பு ஃபுல்லாக இருக்குது சார், அப்படி என்னோட உடம்பு அப்படியே தேய்மானம் ஆயிடுச்சு, ஆனால் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எனக்கு உழைப்பு இருக்குது, நான் கொடுத்துட்டேன், பட் எனக்கு பெனிஃபிட்ஸ் மட்டும் எனக்கு வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்றவங்க மூணாவது பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செல்வத்தின் வைத்து அவர்கள் யோசிக்கிறாங்க. நிறைய குடும்பங்கள் நான் வந்து ஜாதகம் பார்க்கும் பொழுது அவங்கள பார்த்தோன்னா சொல்றாங்க, சார் நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நெக்ஸ்ட் மந்த் அவனை கொண்டு போய் காலேஜில் சேர்த்தியே ஆகணும், பட் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, 3 மாசத்துல கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, பட் இவ்வளோ காசு இது பண்ணணும், நான் என்ன பண்ணணும்னு தெரியாதவர்கள் எத்தனையோ பேர் எங்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்கிறாங்க. நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், அம்மா நமக்கு கண்ணு, இடது கண்ணு கொஞ்சம் தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னா உடனே நீங்க யார்கிட்ட போகணும்?
மருத்துவர் கிட்ட.
மருத்துவர்கிட்ட போய் ஃபர்ஸ்ட் அந்த கண்ணை சரி பண்ணிக்கணுமா வேண்டாமா? இல்லை அது ஃபுல்லாக முடியட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போமா? எனக்கு கண்ணு தெரியலன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போமா? இல்லை, எனக்கு செல்வம் வரலைன்னு தெரிஞ்ச உடனே, செல்வம் ஏதோ எனக்கு வந்து சரியில்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அந்த பிளானட்டை எப்படி சரி பண்ணுறது தானே பார்க்கணும். நம்ம ஜாதகத்தில் எப்படி மாற்றிக்கிறதுன்னு பார்க்கணும். நம்ம கிட்ட என்ன தப்பு இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு பார்க்கணும். அப்போது சுக்கிரன் அப்படின்னாலே மகாலட்சுமி தான்மா. மகாலட்சுமி மட்டும் நல்லா ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா எல்லாமே நமக்கு நல்லா இருக்கும். ஆதிசங்கர பகவத் பாதால் ஒரு பெண் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் போய் பகவத் பிக்ஷாம் தேகின்னு எடுத்துட்டு இருக்கார். ஒரு பெண்ணு மட்டும் நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நெல்லிக்கனியை பிரித்து போடுறா. அப்போ அதை பார்த்துட்டு இந்த அம்மாவுக்கு வந்து ஏன் மகாலட்சுமி அனுகிரகம் கொடுக்கலன்னு கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கிறார். கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சோன்னா வீட்டில் கொட்டோ கொட்டு கொட்டுறது.
சரசஜ நிலையே சரோஜஸ்தே தவளதராம் சுப கந்தமால்ய சோபே பகவதி அரிவல்லவே மனோக்ஞே திரிபுவன பூதஹரி பிரசீதமக்கியம் விஷ்ணு பக்ஷீம் சமாம் தேவி மாதவி மாதவ பிரியாம் லக்ஷ்மீம் பிரியசகீம் தேவீம் நமாமி அச்சுத வல்லபாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டார். கனகதாரா ஸ்தோத்திரத்துல பிரார்த்தனை பண்றார். யார் ஒருவர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை டெய்லி வீட்டுல கேட்கிறாளோ, யார் ஒருவர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை வீட்டுல டெய்லி படிக்கிறாளோ, யார் ஒருவர் கனகதாரா ஸ்தோத்திர ஸ்மரணை பண்றாளோ அவங்களுக்கு எல்லா விதமான செல்வமும் வந்துடும். செல்வத்துக்கு அதிபதி மகாலட்சுமி. மகாலட்சுமி அனுகிரகம் பண்ணிட்டாலே நமக்கு வந்து எல்லாமே வந்துடும். ஸ்ரீ சூக்தம்ங்கிற சூக்தத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. அதாவது அதுல வந்து சீக்லீதன் அப்படிங்கிறது மகாலட்சுமியோட பையன். சீக்லீத வசமே கிரகேன்னு ஒரு குழந்தைய பார்த்து வான்னு சொல்லிட்டா குழந்தை குடுகுடுன்னு ஓடி வந்துடும். ஒரு குழந்தை ஓடி வந்ததுன்னா பின்னாடி அம்மா தூக்குறதுக்காவது குழந்தைய தூக்குறதுக்கு வருவா. அப்ப நீ எப்படி இருந்தாலும் குழந்தைய தூக்குறதுக்காக வீட்டுக்குள்ள வருவ, நீ வீட்டுக்குள்ள வந்துட்டா போதும் நான் செல்வ செழிப்போட இருப்பேன். எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயம் பாருங்க. அப்ப வீட்டுல வந்து கனகதாரா ஸ்தோத்திரத்தை டெய்லி கேட்கணுமா? நீங்க கேட்க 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 அவ்வளவு பலன்கள் அதுல இருந்துட்டு இருக்கு. கனகதாரா ஸ்தோத்திரமும் சௌந்தர்ய லகரி யாரெல்லாம் பாராயணம் பண்றாங்களோ அவங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் வந்துருது. சார் எனக்கு வந்து அந்த மாதிரி முடியாது, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. கனகதாரா ஸ்தோத்திரத்தை போட்டு காசை வச்சு மகாலட்சுமி நமக மகாலட்சுமி நமக மகாலட்சுமி நமகன்னு 108 காசு வச்சு அர்ச்சனை பண்றேன். சார் நான் எல்லாத்துக்கும் நீங்க சொல்றீங்களே சார், நீங்க அதை பண்ணிட்டு இருக்கல. இங்க பாருங்க, சில்லற காசை கிண்ணத்துல வச்சுட்டு இருக்கேன். கரெக்டா? இப்படிதான் நான் மகாலட்சுமி நமகான்னு டெய்லி போட்டுட்டு இருப்பேன். சரி, மகாலட்சுமி இங்க மட்டும்தான் இருக்காளான்னு பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, மகாலட்சுமி விக்கிரகத்தை வச்சுட்டு இருக்கேன் நான். ஸோ விக்கிரகத்தை வச்சுட்டு டெய்லி நித்தியமாக நான் ஆஃபீஸில் வந்து உட்கார்றதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷமாவது உட்காந்து பாராயணம் பண்ணுவேன் இதை. ஸோ அப்படி மகாலட்சுமியை நீங்கள் உங்கள் இடத்துல நிலைத்து நிற்க வேண்டும், மகாலட்சுமியை வேண்டிக் கொள்ள வேண்டும், மகாலட்சுமியை பூஜை பண்ணணும். அப்படி பண்ணாலே நல்ல பலன்கள் இருக்கும். சும்மா இந்த மாதிரி ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க, உள்ள சில்லற காசு வச்சுக்கோங்க. அந்த சில்லற காசை எடுத்துட்டு உள்ள மகாலட்சுமி மாதிரி இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு டெய்லி அந்த சில்லற காசை வச்சு அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்களேன். ரெண்டே ரெண்டு கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்களேன். ரெண்டு கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்றதுக்கு நமக்கு எத்தனையோ நேரத்தை ஒதுக்குறோம். ஸோ நமக்கு எத்தனையோ பேசுறதுக்கு நமக்கு வந்து டைம் இருந்துட்டு இருக்கு. நகைச்சுவையாக பேசுவோம், ரொம்ப ஜாலியாக உட்காந்து பேசிட்டு இருப்போம். நம்ம பழசை பற்றி பேசுவோம், புதுசை பற்றி பேசுவோம், எதிர்காலத்தை பற்றி, சினிமாவை பற்றி நிறைய பேசிட்டு இருப்போம். பட் நமக்குன்னு செல்வத்தை அருளக்கூடிய மகாலட்சுமியும். அப்போ வீட்டில் கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கணும், வீட்டில் மகாலட்சுமி பூஜை பண்ணணுமா? அட்லீஸ்ட் வெள்ளிக்கிழமையாவது இது பண்ணுறது ரொம்ப நல்லது. தினந்தோறும் பண்ணும்போது அதனுடைய பெனிஃபிட்ஸ் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும், நமக்கு பெரிய மாற்றங்கள் வந்து தெரியும். இன்னைக்கு பாருங்க, ஒபாமா கூட ஆஞ்சநேயருடைய விக்கிரகம் தான் வச்சுட்டு இருக்கேன்னு சொல்றாரு. அப்போ எங்கேயோ தொலை தொண்டது, நான் எல்லா நாட்டுக்கும் போறேன், அங்க போகும்போது விநாயகருடைய படத்தை ஜோப்ல வச்சுட்டு இருக்காரு, மகாலட்சுமியுடைய படத்தை ஜோப்ல வச்சுட்டு இருக்காங்க. ஸோ தெரியாத நபர்கள் புரியாத விஷயங்களை கூட தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு நம்மளுடைய இந்துஸ்துல இருக்கக்கூடிய சில விஷயத்தை கடைபிடித்து இன்னைக்கு ரொம்ப பிரமாதமா கொண்டு போகும்போது நம்ம எல்லாம் தெரிஞ்சுட்டு நான் கஷ்டம் மட்டும் பட்டுட்டு இருக்கேன், கஷ்டம் மட்டும் பட்டுட்டு இருக்கேன்னா எப்பவுமே அது இது கிடையாது. அதனால வாழ்க்கையில ஜெயிக்கணும். இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கு அப்புறமாவது உங்களுக்குன்னு டைம் ஒதுக்கி, ஏன்னா உங்களுடைய லக்ஷ்மி, உங்களுடைய செல்வம், இதை யாருக்கும் நீங்க விட்டு கொடுக்கவே கூடாது. 4 பேர்ட்ட கடன் வாங்குறது நல்லா இருக்காமா? கிடையாது. ஸ்கூலுக்கு வேண்டி நீங்க ஃபீஸ் கட்டுங்கன்னு சொல்றது நல்லா இருக்கா? அவனால் அட்வைஸ் பண்ணிட்டு ஃபீஸ் கட்டுவான். நீங்க என்னென்ன கவனிச்சு பாருங்க, நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் ஸ்கூலுக்கே கட்டுறேன்மா. நம்பிக்கை இல்லை இன்னைக்கு யாருக்கும்.
ஆனால் அது சில பேர்த்தினால அப்படி வந்தது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம யார்ட்டையும் உதவி கேட்கக்கூடாது. உதவி கேட்க போனாதான் நண்பர் யாரு துரோகி யாருன்னு தெரிய வருது நமக்கு. அப்படி இருக்கும் பொழுது யார்ட்டையும் உதவி கேட்கணும் அவசியம் இல்லை. கடவுள் நமக்கு எல்லா விஷயத்தையும் நம்மளுக்காக அள்ளி கொடுத்துருக்காரு. முயற்சி பண்ணாங்கன்னா நமக்கு வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துருக்கு. அதனால மகாலட்சுமி பூஜை பண்ணுங்க. நான் எங்கிட்ட வர்றவங்களுக்கு அதான் சொல்றேன், லக்ஷ்மி தேவியோட பூஜை பண்ணுங்க. உங்களுடைய பிரார்த்தனை, உங்களுடைய மகாலட்சுமி கண்டிப்பா உங்களுக்கு அனுகிரகம் பண்ணாம வேற யாருக்கு அனுகிரகம் பண்ணுவான்னு நான் எப்பவுமே சொல்றது உண்டு.
நிச்சயமா நிச்சயமா. மகாலட்சுமி பூஜை அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. மகாலட்சுமியை வழிபடும் வழிமுறை என்ன சார்?
அதாவது நம்ம ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது நம்ம கொடுக்கப்படுது. கணபதியை வழிபடக்கூடிய முறைகளுக்கு பேர் காணாபத்தியம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு முறைகள் பார்த்தீங்கன்னா கௌமாரம் அப்படின்னு சொல்றது. சிவனை வழிபடுறதுக்கு முறைக்கு சைவம்னு பேரு. மகாவிஷ்ணு வழிபடுற முறைக்கு வைஷ்ணவம் அப்படின்னு பேரு. அப்படி நம்ம வழிபடக்கூடிய முறைகள் அம்பாளை வழிபடுறதுக்கு சாக்தம்னு சொல்லுவாங்க. இந்த அம்பாளை வழிபடக்கூடிய முறைகள் அப்படின்னு சொன்னா வெறும் சக்தியை மட்டும் நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. அம்பாளை பார்த்துட்டோம்னா மகாலட்சுமிக்கு அதுதான் பொருந்தும். மகாலட்சுமியை வழிபடக்கூடிய முறைகள் அப்படின்னா நிறைய பேர் வீட்டில் வந்து விளக்கேற்றுவாங்க. உங்களுக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் லக்ஷ்மி தேவியை பார்த்தோம்னா எப்படி இருக்கும்? நான் சொல்றது உங்களுக்கு வீட்டில் செல்வம் நிலைக்குமா நிலைக்காதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நிலைக்கும். நீங்க எல்லா இடத்துலையும் லக்ஷ்மி தேவியோட பொருளா பாருங்க. நம்மளுடைய பெரியவங்க அப்படிதான் பார்த்துருக்காங்க. உப்பு எடுத்துக்கோங்க, மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. தண்ணி, நீங்க தண்ணியை நிறைய சிந்தினா என்ன சொல்லுவாங்க?
மகாலட்சுமி காசு நிறைய போயிடும், செலவாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
போடு. அப்ப லக்ஷ்மியே மகாலட்சுமியா எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது தண்ணியை மகாலட்சுமியா எடுத்து, உப்பை அப்படிதான் எடுத்துட்டு இருக்காங்க. சாயந்தரம் நேரத்துக்கு மேல ஊசி கொடுக்க மாட்டாங்க. நல்லெண்ணெய் ஐயோ கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லுவாங்க.
கொடுக்கவே மாட்டாங்க.
அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா வீட்டில் யாராவது சாயந்தரத்துக்கு மேலே காசு கொடுப்பாங்களா?
மாட்டாங்க.
அப்ப பணத்தையும் மகாலட்சுமி எடுத்துட்டு இருக்கோம். தங்கத்தை குபேர லக்ஷ்மி எங்க சேர்ந்தது, வைரத்தை மகாலட்சுமி, இப்படி எல்லா வெள்ளிய மகாலட்சுமி. ரொம்ப காஸ்ட்லியான பொருட்கள், ஓ அது லக்ஷ்மி எனக்கு கொடுத்த வரம், நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவா. அப்ப எல்லா இடத்தையும் அவ மகாலட்சுமி பார்க்கறா. விளக்கு ஏத்துறதுல விளக்குல யார் இருக்கான்னு சொல்லுவா, மகாலட்சுமி இருந்துட்டு இருக்கான்னு சொல்லுவா. வீட்டுல மருமக வந்தா அப்படின்னு சொன்னா மகாலட்சுமி வீட்டுக்கு வரேன்னு சொல்லுவா. வீட்டுல பொண்ணு குழந்தை பிறந்துருத்துன்னா லக்ஷ்மியே பிறந்துட்டா, மகாலட்சுமியே பிறந்தாச்சுன்னு சொல்லுவா. ஸோ எல்லா இடங்கள்லயும் அந்த காலத்துல நமக்கு சொல்லி கொடுத்துருக்கா, லக்ஷ்மியை எல்லா இடத்துலையும் பார்க்கணும். வீட்டினுடைய வாசப்படியில யார் இருக்கா? மகாலட்சுமி இருப்பா. வீட்டுல சாமி படத்துல யார் இருக்கா? மகாலட்சுமி இருப்பா. ஒரு கலசம் மகாலட்சுமி. எல்லா இடத்துலையும் மகாலட்சுமியை சொல்லுவாங்கம்மா. ஏன்னா எல்லா இடத்துலையும் நீ லக்ஷ்மி தேவியை பார்த்தா மட்டும்தான் உங்களால ஜெயிக்க முடியும். நீங்க ஒரு உதாரணம் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன். இப்ப இந்த பெல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது நம்மளுக்கு வெறும் பெல்லா இருக்கு. இதை தயாரிக்கிற கம்பெனி இருக்கா?
ஆமா.
அதோடைய நிறுவனம் எவ்வளவு பெருசு இருக்கும், இதுக்கு எவ்வளவு முதலீடு பண்ணியிருப்பாங்க.
எவ்வளோ பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அப்போ சின்ன பொருளில் கூட செல்வம் இருந்திருக்கு. அப்போ சின்ன பொருளில் கூட அம்பாளுடைய அனுகிரகம் இருக்குங்கிறது தான் நான் வந்து பார்க்குறேன். அப்போது வாசப்படியிலேருந்து ஆரம்பித்து வீட்டில் விளக்கேற்றுற வரைக்கும் எல்லா இடத்துலையும் மகாலட்சுமி இருக்கு. அந்த மகாலட்சுமியை தன் வசப்படுத்திக்கணும். தன் வசப்படுத்துறது எப்படி? விளக்கேற்றும் போது மகாலட்சுமியை வேண்டணும். விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடம்பிறப்பே ஜோதிமணி விளக்கே ஸ்ரீதேவி பொன்மணி அந்தி விளக்கே அலங்கார காமாட்சியே அப்படியே காஞ்சி விளக்கே காமாட்சி தாயாருன்னு சொல்லி அம்பாளை வேண்டிண்டு அஷ்டலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, விஜயலட்சுமி, சந்தானலக்ஷ்மி, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, ஐஸ்வர்யலக்ஷ்மின்னு அந்த குழந்தைய கொஞ்ச நாப்பில் அந்த விளக்கேற்றி அம்பாளை வழிபடணும். முடிச்சதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு குங்குமம் போடுங்களேன். வீட்டுக்கு வர சுமங்கலி குங்குமம் தர மாட்டலா? கண்டிப்பாக. அப்போ விளக்கேற்றினதுக்கப்புறம் அம்பாள் வீட்டுக்கு வந்திருக்கான்னு அப்படியே மனசுல நினைச்சுட்டு ரெண்டு குங்குமத்தை வைங்கள விளக்குக்கு. முடிச்சதுக்கப்புறம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா தூபத்தை நல்லா தசாங்கம் குல்குலோ தூபம் சுமந்தம் சுமனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானம் சொல்லு. அதாவது தசாங்கத்தை ஃபுல்லா வீட்டில் ஏற்றி வைங்களேன். நல்ல அருமையான தசாங்கம், சந்தன தசாங்கத்தை ஏற்றி வைங்க. நல்ல சுகந்தம் அந்த வீட்டில் வந்து சுகந்தம் வரும், நல்ல மனம் வரணுமே. அப்படி மனத்தை நல்லா வீடு ஃபுல்லா இருந்தா வாசனை இருக்கிற இடத்துல யார் இருப்பா? லட்சுமி தேவி கூட இருப்பா.
லக்ஷ்மி இருப்பார்.
அந்த மாதிரி வீட்டில் எல்லா இடங்கள்லையும் அம்பாளை வச்சுக்கணும். இந்த மாதிரி கிண்ணத்துல காசு வச்சு அது மேலே இந்த மாதிரி விக்கிரகமோ இல்லைன்னா அம்பாளை வாங்கி வச்சுட்டு அம்பாளுக்கு பூஜை பண்ணுங்க. குங்குமத்துல அர்ச்சனை பண்ணுங்க. மாதுளை பழத்துல அர்ச்சனை பண்ணுங்க. மாதுளை பழத்தை நைவேத்தியம் பண்ணுங்க. இப்படி எத்தனையோ வழிமுறைகள். நீங்க மகேஷையர்னு போட்டுட்டேன்னா 12,000 வீடியோ இருக்க மாட்டிருக்கு. லட்சுமி தேவியை பற்றி அவ்வளோ விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த மாதிரி டெய்லி கனகதாரா ஸ்தோத்திரம் கேட்டுட்டு அதே மாதிரி சௌந்தர்லகரி பாராயணம் கேட்டுட்டு மகாலட்சுமி பூஜை பண்ணேன்னாலே உங்களுக்கு அவ்வளோ செல்வங்கள் கூடி வருமா?
நிச்சயமா. இப்போ நிறைவா ஒரே ஒரு கேள்வி, மகாலட்சுமி உருவ படங்களை வந்து வாசலுக்கு நேரா மாட்டக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்களே, அது உண்மைதானா?
இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன், எத்தனை வீட்டில் பார்த்துருப்பீங்க வீட்டினுடைய கதவுல மகாலட்சுமி செஞ்சு பார்த்துருக்கீங்களா? நிலை வாசல்ல மேலே இல்லை, வாசல் கதவுலேயே மகாலட்சுமி இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க.
மேல மேல
பார்த்தது இல்லையா?
படம் பார்த்தது இல்ல.
வீட்டினுடைய நிலைவாசல்லே இருப்பாங்க. அதாவது வீட்டினுடைய தசையை பொறுத்து இருக்கு. அந்த வீடு எந்த திசையை பொறுத்து இருக்கு, எந்த திசையில இருந்துன்னு இருப்பாங்க. வீட்டை கதவை திறந்தோன்னா மகாலட்சுமி இருந்தால் நல்லதுதான். எப்படின்னா வடக்கு பார்த்த திசை வீட்டில், நான் சொல்றது உங்களுக்கு வடக்கு பார்த்த திசை வீட்டில் இருக்கிறது ரொம்பவுமே நல்லது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சப்போஸ் நம்ம வந்து தெற்கு பார்த்த திசையில இருக்கோம், தெற்கு பார்த்த வீட்டில் இருப்போம். நீங்கள் வீட்டிலேருந்து வெளில வரும்போது மகாலட்சுமி படம் வச்சிருக்கிற வீட்டில் பார்த்துருக்கீங்களா? வீட்டினுடைய வெளியில வர்றதுக்கும் வாசப்படிக்கு மேலே மகாலட்சுமி வச்சிருப்பாங்க.
மேல வச்சிருப்பாங்க, அது பார்த்து.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் கோயில் எடுத்துக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த நிலை லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க, அது பேர் நிலை லக்ஷ்மின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய கோயில்கள் எக்கச்சக்கமாக. நீங்கள் எல்லா கோயிலையும் மூலவர்கிட்ட மேலே அப்படி பார்த்து பாருங்க, மூலவருடைய உள்ள நுழையிறாங்க, மேலே பாருங்க மகாலட்சுமி இருப்பாள், நிலலட்சுமியாக இருந்து கொண்டிருப்பாள்.
அப்போ எல்லா இடங்கள்லையும் லக்ஷ்மி வைக்கலாம், வைக்கக்கூடாதுன்ட்டு இல்லை. ஆனால் அது எந்த திசையை பார்த்து இருக்க வேண்டும், எந்த வீட்டுக்கு அந்த மாதிரி வீட்டுக்குள்ள வரும்போது மகாலட்சுமியினுடைய படம் இருக்கணும் அப்படின்னு இருக்கு. அது வாஸ்து பார்க்குற நம்மளும் அது பூஜை புனஸ்காரங்கள் தெரிஞ்ச நம்ம தான் அந்த வீட்டுக்கு போகும்போது சொல்லலாம். நான் நிறைய வீட்டில் சொல்லியிருக்கேன், வீட்டு கதவை திறக்கும்போது மகாலட்சுமி வச்சிருங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். டிபெண்ட்ஸ் அந்த வீட்டினுடைய அமைப்பை, வீட்டினுடைய தன்மைகளை பொறுத்து இருக்கு.
நிச்சயமா. இவ்வளவு நேரம் வந்து மகாலட்சுமியை எப்படி தன் வசப்படுத்திக்கிறது, மகாலட்சுமி பூஜை முறை என்ன அப்படின்றது நேயர்களுக்காக நீங்க ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றிம்மா. திருவேல் முருகனுக்கு அரோகரா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.